தமிழ்நாட்டிலே இருக்கிற பெரிய பிரச்சனையை அந்த மதுவிலக்கு பிரச்சனையை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டை கழகம் உறுதியாக இருக்கிறது திமுக அரசு அமைந்தவுடன் மருந்துகளால் பொழுதின்ற கையை எடுத்து மதுவிலக்கு ஆட்சி பொறுப்பேற்றதும் தலைவர் கலைஞருடைய முதல் கையெழுத்து இந்த மதுவிலக்குரிய சட்டம்தான் தான் என்பதை நீங்க பெருமையோடு தெரிவிக்க விரும்புகிறேன் என்ன கேட்டாங்க மக்கள் கேட்டார்கள் டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை பிள்ளைகள் படிக்க முடியாதில்லை வீட்டு வாடகை கட்ட முடியல சாப்பாடு வாங்க முடியல துணி வாங்க முடியல வாழ முடியவில்லை எத்தனை இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கக்கூடிய நிலை இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள் என்று அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தெரிவித்தார்கள் திமுக ஆட்சிக்கு வரும் நான் முதல்வராக போகுது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன் தமிழ்நாட்டில் இருந்து மனுவை ஒழிப்பேன் என்று அறிவித்த தலைவர்